நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு ஒவ்வொரு பாடம் வாரியாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சிகள், மாதிரி தேர்வு, கொஸ்டின் பேங்க், ஸோ ஒவ்வொன்றுமே நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுல முதல்ல test page, study material, so எல்லாத்துக்குமே சரிங்களா. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், டெஸ்ட் பேஜ் ஆனது கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். எக்ஸாம் வரக்கூடிய நாள் வரைக்கும் நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகள் டெஸ்ட் ஆனது உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். அதே மாதிரி one line question, question bank, study material, மூல புத்தகங்களை பின்பற்றி. அதே மாதிரி ஹிஸ்டரி பாடத்திற்கு நம்ம என்ன செய்றோம், இதே ப்ராசஸ் தான். ஸோ மற்ற பாடங்களுக்கு இங்கிலீஷை எடுத்துக்கிட்டா உங்களுக்கு என்ன செய்யறோம், question bank plus study material. அதே மாதிரி எக்கனாமிக்ஸை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு question bank, study material, commerce. So இப்படி ஒவ்வொரு பாடப்பிரிவிற்குமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுல குறிப்பாக இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது எக்கனாமிக்ஸ், பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம். ஸோ இந்த பொருளாதாரத்துல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொன்பது யூனிட் இருக்கு. ஸோ இந்த பத்தொன்பது யூனிட்டையும் ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஃபர்ஸ்ட் ஸ்டடி மெட்டீரியல் ஆனது ப்ரொவைட் பண்றோம். ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், பத்தொன்பது யூனிட்டை கவர் பண்ணி உங்களுக்கு ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல். ஸோ இதோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், five thousand question and answer question bank உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கிரியேட் பண்றோம். இதற்கு ஆன்சரோட சேர்த்து கொஸ்டின் பேங்க் கிரியேட் பண்றோம். ஸோ அதனை குறித்த தகவல் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஆகவே சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஒவ்வொரு பாடத்திற்குமே நம்மளுடைய சுபிக்குழுவின் சார்பாக உங்களுக்கு என்ன செய்யறோம், study material, question bank. So அது மட்டும் இல்லாம நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல இதற்கான லிங்க் எல்லாமே நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்று எக்கனாமிக்ஸுக்கான five thousand question and answer plus study material. Study material உங்களுக்கு பத்தொன்பது யூனிட்டை ஃபுல்லா கவர் பண்ணியிருக்கோம். அடுத்து டீட்டெயில்டா ஒரு வீடியோ உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலுக்கு என்ன கான்செப்ட்ல எடுத்திருக்கிறோம், ஸோ அந்த டீட்டெயில் ஃபுல்லாமே நம்ம அடுத்த ஒரு வீடியோல கொடுத்துருவோம். ஸோ இந்த வீடியோல நம்ம காண இருக்கக்கூடிய பகுதி கிட்டத்தட்ட உங்களுக்கு five thousand question and answer இந்த டீட்டெயிலை தான் நம்ம என்ன செய்ய போறோம், ஃபுல்லா பார்க்க போறோம். சுபைக்குழு ஆசிரியர்கள் எக்கனாமிக்ஸுக்கு நீங்க பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வினா வங்கி உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இது நீங்க படிச்சுட்டு தேர்வு எழுதுவதற்கு, ஏன்னா ஆரம்ப காலத்துல இருந்து எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய பகுதி வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல். உங்களுக்கு சிலபஸ் என்ன, ஸோ அந்த சிலபஸை கவர் பண்ணி ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல்.
இந்த மெட்டீரியலை அடிப்படையாக வைத்து கொஷின் பேங்க். ஸோ நம்ம படிக்கணும், படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுறதுக்கு கொஷின். ஸோ இதுதான் எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடியது. ஸோ அந்த கான்செப்ட்ல தான் நம்மளும் என்ன செஞ்சிருக்கோம், எக்கனாமிக்ஸுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த five thousand question and answer என்பது மிகவும் முக்கியமான சுபி குழுவினுடைய படைப்பு. ஸோ இந்த புக் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக மூன்று தொகுதிகளாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பிரிச்சிருக்கோம். ஸோ இந்த மூன்று தொகுதிகள் மூன்று வால்யூம் உங்களுக்கு வரக்கூடியது. ஸோ முதல் வால்யூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு சிலபஸ், அந்த சிலபஸை அடிப்படையாக வைத்து யூனிட் வைஸா உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், கொஷின் அண்ட் ஆன்சர் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு டாபிக் சிலபஸ், அந்த சிலபஸ்ல இருக்கக்கூடிய யூனிட், அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது கிட்டத்தட்ட உங்களுக்கு நானூற்றி அறுபத்தி இரண்டு பக்கங்களை உடையது. நானூத்தி அறுபத்தி இரண்டு பக்கங்களை உடைய முதல் வால்யூம் என்பது உங்களுக்கு சிலபஸை ஃபுல்லா கவர் பண்ணியிருக்கோம். கவர் பண்ணி யூனிட் யூனிட் வைஸ்ல இருக்கக்கூடிய டாபிக். இரண்டாவது நம்ம பார்க்கின்ற பட்சத்துல சிலபஸை கவர் பண்ணிட்டோம். இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட். சரி, நம்ம வந்து எந்த ஒரு எக்ஸாமா இருந்தாலும் சரி, நம்ம என்ன செய்யறோம், ஸ்கூல் புக்கை விட்டுட்டு என்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஸ்கூல் புக்கை ஃபுல்லா கவர் பண்ணி தான் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு தான் அடுத்து பிஜி யூஜிங்கிற புத்தகத்துக்குள்ள நம்ம என்ன செய்ய முடியும், போக முடியுங்கிறது நிறைய வீடியோக்களை நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப எக்கனாமிக்ஸுக்கு வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல்கள் ஃபுல்லாமே கவர் பண்ணி எதுவுமே நானூத்தி அறுபத்தி இரண்டு பக்கங்கள். சரிங்களா, இந்த பக்கங்களை உடைய கொஷின் பேங்க், அதற்கான ஆன்சர் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். மூன்றாவதாக வந்து பாத்தீங்கன்னா முழு மாதிரி தேர்வு. சரிங்களா, ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு என்ன செய்ய, முதல் யூனிட் வைஸா வந்துருச்சு, ஸ்கூல் புக் வந்துருச்சு, எல்லாத்தையுமே கவர் பண்ணி உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட், இந்த full model test and previous year question, முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி, முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி. ஸோ இதையுமே நம்ம என்ன செய்யறோம், கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இது டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் பேஜ் கிட்ட கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா, த்ரீ ஹண்ட்ரட் பேஜ் வந்து முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி பிளஸ் முழு மாதிரி தேர்வு. ஸோ இது மூன்றாவது வால்யூமாக டோட்டலா மூன்று வால்யூம் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதற்கான சாம்பிள் பார்க்கும்போது நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்லயே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த சாம்பிள் எல்லாத்தையுமே நீங்க பயன்படுத்திக்கலாம். மொபைல் ஆப்ஸ்ல நீங்க என்ன செஞ்சிருக்கலாம், ஒவ்வொரு ஆசிரியர்களுமே நம்மளுடைய மொபைல் ஆப்ஸோட லிங்க் ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாம பிளே ஸ்டோர்ல போய் சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் சொல்லி நீங்க அடிச்சீங்கன்னா நம்மளுடைய லோகோவோட நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ் ஆனது என்ன செய்யும் உங்களுக்கு வரும். ஸோ அந்த ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், கீழே பார்த்தீங்கன்னா ஹோம், அதே மாதிரி பேஜஸ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர்ங்கிற பேஜ் இருக்கும். இந்த ஸ்டோருங்கிற பேஜை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிருப்போம், முதல் வீடியோவே முதல் லிங்கே உங்களுக்கு எக்கனாமிக்ஸோட கொஷின் அண்ட் ஆன்சர் தான் நம்ம என்ன செஞ்சிருப்போம் உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் கொஷின் அண்ட் ஆன்சரோட டீட்டெயில் கொடுத்து அதை கிளிக் பண்ணி அதில் சாம்பிள் பிடிஎஃப் கொடுத்துருப்போம். அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த வீடியோவிலையும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முதல் புத்தகம். ஸோ முதல் புத்தகம் நானூற்றி அறுபத்தி ரெண்டு பக்கங்களை உடையது. ஸோ இந்த நானூற்றி அறுபத்தி ரெண்டு பக்கங்களை உடைய முதல் புத்தகத்துல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், PGTRB economics question bank. இது உங்களுக்கு ஒவ்வொரு டாபிக் வைஸா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதுல எல்லா தகவல்களுமே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். மொபைல் ஆப்ஸ்ல இதனுடைய லிங்க் நம்ம கொடுத்துருப்போம். இதுலயே நம்ம ஆன்சர் கொடுத்து குறிச்சிருப்போம். சில இதுக்கு ஆன்சர் பின்னாடி கொடுத்துருப்போம். நீங்க அப்படியே என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு டாபிக் அந்த டாபிக்ல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸை ஃபுல்லாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கவர் பண்ணி உங்களுக்கு இந்த கொஷின் வந்து எடுத்திருக்கிறோம். ஸோ இது நானூற்றி அறுபத்தி இரண்டு பக்கங்களை உடைய முதல் வால்யூம், சரிங்களா? ஸோ இரண்டாவது வால்யூம் நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், சரிங்களா? ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்னு பார்க்கும்போது ஆறு முதல் பனிரெண்டு வகுப்பு வரை. ஸோ ஒவ்வொரு ஸ்டாண்டர்டு அந்த ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய டாபிக். ஸோ இது ஃபுல்லாமே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், டென்த்து வரைக்கும் அந்த டாபிக் வைஸாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இங்கே கொடுத்துருக்கோம். அது பிறகு லெவன்த் அண்ட் டுவெல்த்தை கடைசியில் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுவும் நானூற்றி அறுபத்தி ரெண்டு பக்கங்களை உடையது. லெவன்த் அண்ட் டுவெல்த்து இந்த பிடிஎஃப் இந்த புத்தகத்துல கடைசி பக்கத்துல உங்களுக்கு இருக்கும். அதையும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இது நம்ம எதுக்காக கொடுத்துருக்குறோம் அப்படின்னா PGTRB எக்ஸாம்ங்கிறது மட்டும் இல்லாம டெட் எக்ஸாம் அனைத்திற்குமே இது பயனுள்ளதாக இருக்கக்கூடிய அளவுக்கு ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கவர் பண்ணியிருக்கோம். மூன்றாவதாக இருக்கக்கூடியது ஃபுல் மாடல் டெஸ்ட், சரிங்களா? ஸோ இதுதான் அடுத்து நம்ம சுபி குழுவினுடைய கொஸ்டின் பேங்க். இந்த கொஸ்டின் பேங்க்ல சாம்பிள் பகுதியில உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், அதே மாதிரி முதல் தொகுதி இருக்கக்கூடியது யூனிட் வைஸ் இருக்கக்கூடியது கொடுத்துருக்கோம். Full model test previous year question அதனுடைய சாம்பிள் நம்ம கொடுக்கல. ஏன்னா இதனுடைய அந்த கெப்பாசிட்டியை பார்க்கும் பொழுது நம்ம ரெண்டு பிடிஎஃப் உங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு இருந்துச்சு. நம்ம சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த்து வரைக்கும் அதே மாதிரி யூனிட் வைஸா இருக்கக்கூடிய டாபிக் வைஸா இருக்கக்கூடியதை நம்ம சாம்பிளா தான் கொடுத்துருக்குறோம். ஸோ ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. தேவைங்கிற பட்சத்துல நம்முடைய சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம நீங்க மொபைல் ஆப்ஸ்லயே ஆன்லைன் லிங்க் கொடுத்துருக்கோம், அதையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம் எதுனாலும் சரி. அடுத்து எக்கனாமிக்ஸுக்கான மெட்டீரியல் உங்களுக்கு பத்தொன்பது யூனிட்டுக்கான ஃபுல் மெட்டீரியல்ஸான வீடியோ, அடுத்து காமர்ஸ் ஒவ்வொரு பகுதிக்கும் அடுத்து ஒன் பை ஒன்னா கொடுப்போம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி சுபிக்குழுவோடு இணைந்து உங்களுடைய அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.